அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டுடே சீரியல் ரிவ்யூ பார் மாறி மாறி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவாக இருக்கிற மாரியை பிடிக்குமா, இல்லை மாயாவாக இருக்கிற தாராவை பிடிக்குமா, இல்லை புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கிற மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சமயபுரம் மாரியம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை யம தர்மராஜாவையும் சாம் தேவியும் தான் பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சரஸ்வதி அம்மா துர்காவையும் சூர்யாவையும் சேர்த்து வைக்கிறதுல எவ்வளோ முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அப்படியும் மீறி நம்மளோட புஷ்பாவுக்கும் சூர்யாவுக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்திருக்கு. இதுதான் இப்படி நடந்திருக்குன்னா, அந்த பக்கம் நம்மளோட துர்காவுக்கு உடம்புல இருக்கிற மாரியோட ஆத்மாவை பிரிக்கிறதுக்காக அங்கே ஒரு மந்திரவாதி வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணி மந்திரத்துலேருந்து துர்காவோட ஆத் அதாவது மாரியோட ஆத்மாவை பிரிக்கிறதுக்கான பூஜையை செஞ்சுட்டு இருக்கிறான். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருக்க, நம்மளோட துர்கா வந்து புஷ்பாவோட உண்மையான உருவத்தை கா உண்மையான சுயரூபத்தை காட்டுறதுக்காக அவங்க வீட்டுக்காரான பழைய வீட்டுக்காரான மருது பாண்டியை கூட்டிகிட்டு வந்து சூர்யா கிட்டே எல்லா உண்மையும் சொல்ல சொல்கிறாங்க. அப்படி இருந்து நம்மளோட புஷ்பா வந்து கேஷுவலாக வந்து ஒரே விஷயத்த சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளோட துர்கா பக்கம் சூர்யாவை திருப்பி விட்டுட்டு, என்ன என்னோட தங்கச்சியவா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மந்திரவாதி உதவியால் இன்னொரு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி கொண்டு வர வச்சுட்டாங்க. அடக்கடவுளே, இது என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா கடைசியில் நம்மளோட வழக்கம் போல் துர்காவை திட்டி சூர்யா கிளம்பிட்டாரு. இதுதான் இப்படி நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுன்னா, நம்மளோட புஷ்பாவுக்கு அப்பா அம்மாவாக நடிக்க வந்தவங்க இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படியோ ஒன்று இந்த பொண்ணு நிரூபிச்சிரும் போல இருக்குது நிரூபிச்சிரும் போல இருக்குது நம்ம போலியான அப்பா அம்மா புஷ்பா ஒரு டூப்ளிகேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா நம்ம மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆக பார்த்தாங்க. அப்படி ஆனால் அவங்க எஸ்கேப் ஆகல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.